ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது S B O, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, இன் ஷேர் சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்பினால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்.
ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு குரூப் ஃபோர் ரிசல்ட்டு வந்துருச்சு. எல்லாருமே ரிசல்ட்டு பார்த்துருப்பீங்க. ஓவரால் ரேங்க் எவ்வளோ இருக்கீங்க, கம்யூனிக்கல் ரேங்க் எவ்வளோ இருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வாட்டி ரொம்ப கட் ஆஃப் குறைஞ்சிருக்குங்கிறதும் தெரியும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா first T N P S C dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போய் உள்ளே போய் நீங்கள் cv க்கு உங்களை அழைப்பு வந்திருக்கா, உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வந்துருச்சு, ஓகே, அதில் cv க்கு உங்களை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா இந்த இன்றைக்கி இருபத்தி ஒம்போதாந்தேதி இருபத்தி ஒம்போதாந்தேதி ஐந்து வேலை நாட்களுக்குள்ளே உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் இ சேவை மையத்து மூலமாக நீங்கள் அனுப்பிச்சு அனுப்பிச்சி வச்சுருங்க. அப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் உங்களோட இது எதன் எதன் அடிப்படையில் நடக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஓவரால் ரேங்க்கும் கம்யூனிக்கல் ரேங்க்கும் வச்சு நடக்குது. இடஒதுக்கீடை ஃபேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஜாப் வரும். ஒரு டூ ஹண்ட்ரட் மதிப்பெண் பெற்றிருந்தீங்க அப்படின்னா இந்த வாட்டி வேலைக்கு போகிறது உறுதியானதாகவே இருக்குது. இரநூத்தி முப்பத்தஞ்சு மதிப்பெண் வரைக்கும் உள்ளவங்களுக்கு ஓப்பன்லேயே போயிடுவாங்க. இரநூறு அப்படிங்கிறப்ப வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே உள்ளவங்க எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்கெல்லாம் வந்து இன்னும் கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நீங்கள் யாரெல்லாம் cv அழைப்பு வந்திருக்கோ அவங்கெல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. அப்புறம் வராதவங்க நீங்கள் கவலைப்படாதீங்க, அடுத்த எக்ஸாமுக்கு ரெடியாகுங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த வாட்டி உங்களை அழைக்கலைன்னா என்ன, அடுத்த வாட்டி கண்டிப்பாக இதை விட நல்ல மதிப்பெண் பெற்று உள்ளே போகலாம். உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் கொடுங்க. இந்த வாட்டி யாரெல்லாம் ஒரு எண்பது கிட்ட, எண்பதுங்கிறது தான் தமிழில் ஹையஸ்ட் மார்க்காக இருக்குது. எண்பது எழுபதுக்கு மேலே எண்பது கிட்ட ரீச் ஆனவங்க மட்டும்தான் வேலைக்கு போகிற மாதிரியான சூழல் இருந்துச்சு. ஆனால் எண்பது அடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான நிலமையில தான் கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு. இனி வரும் காலங்கள்லையும் அந்த மாதிரி தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுறது. நீங்களும் அதுக்கு தயாராகிக்கங்க. அப்போ இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட்டை நினச்சி வருத்தப்படுறதை விட்டுட்டு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் cv அழைச்சி நம்ம வேலைக்கு போவோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு படிங்க. இந்த வாட்டி யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்கெல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த வாட்டி குறைஞ்ச மார்க் மதிப்பெண்லேயே நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. அதை நினச்சா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நல்லா படித்து வெல் ப்ரிப்பேர்டாக இருந்தவங்க நிறைய பேர் போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதை நினச்சா கொஞ்சம் வருத்தமாகவும் தான் இருக்குது. அதுக்கு நாம் எதுவும் பண்ண முடியாது. வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் ரிசல்ட்டில் cv வராதவங்க அனைவரும் அடுத்த வருஷம் போவீங்கன்னு நம்பிக்கையோடு படிங்க. இந்த வருஷம் cv அழைச்சவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.